என்ன புரியா பேசிட்டு இருக்கீங்க மத்தவங்க வாசிக்கிற மாதிரி வாட்சா எனக்கு பேர் வரும்ல அதனால புது டைப்பா வாட்ச் படைக்கிட்டு இருக்கேன் புது டைப் போட்டாங்க சும்மா இருக்க உங்களால முடியாது இப்படி உட்கார்ந்து ஏன் வாசிக்க வந்தா வாசிங்க இதுல என்ன வாசிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்டா புதுசா நீ ஒண்ணு எனக்கு பாடம் சொல்லி கொடுக்க வேண்டாம் உன் வாசிப்பு எல்லாம் நான் வாசிக்க முடியாது ஏன் வாசிக்கிடா நீ வாசிக்கணும் இப்ப நான் இந்த ஒரு பாட்டு வாசிக்கிறேன் எங்க கூட வாசி பாக்கலாம் நான் வாசிங்க நான் என்ன வாசிக்கிறேன் நீ என்ன வாசிக்கிற சரியா தான் வாசிக்கிற நீ சொந்தமா வாசிக்காத நான் என்ன வாசிக்கிறேன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாசிக்கறியா இது உனக்கு எனக்கு தெரிஞ்ச பாட்டு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச பாட்டு ஒழுங்கா வாசிக்கலாம் ஊர்ல தப்பா பேச மாட்டாங்க ஒழுங்கா வாசிடா வாசிக்கிற சரியில் வைத்து தாண்டா குத்துவே என்ன வாசிக்கிறேன் பாடுவா டாய் நிலுங்கடா நின்னுட்டு நின்னுட்டுமுங்க ஏய் நேத்து மேடை போட்டு பாண்ணீங்களே இப்ப எந்த மூஞ்ச வச்சிட்டு இங்க வந்து நிக்கறீங்க இனிமே உங்களுக்கு இங்க வேலை கிடையாது போங்க ஐயா உங்களை வச்சு நான் பாடுவேன் நான் நிரபராதிங்க பாருங்க பாடு பாடுறது இவன் நான் பாடலீங்க உங்களை சொல்றாரு யார் சொல்றது சொல்றாரு அந்த சொல்லுவாரு அதுக்காக நீங்க சொல்லுவாரா நீங்க நான் பேச இல்ல படுவா இல்ல பொண்ணா கலே அலட்சிங்க ஓடாதான் ஓடாத ஒரு ஐஸ் கொடுப்பா ஐஸ் கொடுப்பா ஐச கொடுக்க ஓஹோ அதாவது பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு வேலையே இல்லங்கிறதுக்காக சங்கீதம் கத்துக்க வந்திருக்கீங்க நீங்க சும்மா கத்துறா மாச மாசம் கொடுத்துருவம் பாய் சரியா கொடுத்துருங்க கொஞ்சம் பாய் சங்கீத உங்களுக்கு முன்னர் உண்டா ஓரளவுக்கு இருக்கு எந்த அளவுக்கு அறுத்து காட்டுங்க இவர் வாய திறக்கிறது பார்த்தா கெஜலுக்கு பரிமாறு போட்டுருக்கு நீ தாழ தட்டி கெடுத்துறாத பாடு பாயே பாலிருக்கி பழமிருக்கி பசியிருக்காது பாலிருக்கி

எங்க பாடு நின்னு கோரே பரணம் அப்படி விட்டு கோரே பரணம் பாயே நீ பாட்டு கத்துக்கு வந்தியா இல்ல வீட்டை கொத்தி விட்டு போலான்னு வந்தியா அந்த கத்தி கொஞ்சம் கொடுக்குறியா இந்த கத்தி இல்லாம உனக்கு பாட்டு வராது அப்ப சரி கத்தி இல்லன்னு உனக்கு பாட்டு வராது கத்தியோடவே பாடு வரணும் நின்னு கரிச்சட்டி மண்டையா இவனுக்கு நான் சங்கீதம் கத்து கொடுக்குறேன்னு சொன்னடா இல்ல கூட்டிட்டு வந்தவன் ஆடு வெட்டுற மாடு வெட்டுறேன் கோழி எல்லாம் சங்கீதம் கத்து கொடுக்குற இடமாறா இது எல்லாம் சங்கீதம் வருமாடா அவன் பாடுனது நீ கேட்டியா நின்னு கோரே கொத்திராண்டா அவன் கொத்திர இடத்துல ரெண்டு மூட்டை சிமுட்டு பூசணும் ஆமா நீ என்ன கேட்டவன் கரியாவே வாங்கிறியா மாமனே வாங்கிறனே வாங்கிடா நான் எது குறைச்சறேன்னு கேட்ட அப்ராடிங்க எதுக்குடா வர சொன்னே தினமும் கறி குழம்பு வாய் சாப்பிட்டீங்களே அது யார் கொடுத்தது யார் கொடுத்தது அந்த வாய் தான் கொடுத்தாரு அதனால தான் அவரை வரச்சேன் அட பரதேசி பையிலே இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த கறி குழம்ப நான் கையால கூட தொட்டிருக்க மாட்டேன்டா இவனுக்கெல்லாம் நான் சங்கீதத்தை எப்படா கத்து கொடுக்கிறது அவன் பாடுனதை கேட்டேன் நீயே சொல்லு பாலிருக்கே

சார் பிளீஸ் எங்களுக்கு பின்னால் ஒருத்த வாயிலை துணிவை சார்ந்துட்டு வரலாம் பாருங்க அவனை நாங்க போறீங்க சார் கைகளுக்கு சொல்லுங்க ஐயா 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 என்னையா கொஞ்சம் பேப்பரும் வச்சு எழுதுறதுக்கு ஒரு பேடும் பேனாவும் எதுக்காக நீ பேடும் பேனாவும் எழுத போறேன் எழுதுற பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இருக்கும்போது புஸ்தகம் எழுதுலையா அவங்க எல்லாம் தலைவருங்க எழுதுறாங்க ஏன் நான் தலைவரா மாட்டேனா தன வேற நீ வேற ஏதாவது இருக்கிற ஆமா உன் புஸ்து பேர் என்ன கம்பிகளுக்கு பின்னால் ஒரு கானக்குயில் அந்த கானக்குயில் யாரு அது தப்பு அப்படி வைக்காது நான் சொல்ற மாதிரி வரி சொல்லுங்க கம்பிகளுக்கு நடுவில் ஒரு கருங்குரங்கு அதுதான் நியாயம் அதுதான் தர்மம் பெரிய மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி உள்ள வந்திருக்காரு சத்திய புத்தகம் எழுத போறாரு நீயே ஒரு சொரி நாயி ஒரு குண்டா சோத்தையும் ஊறுகாயும் பார்த்தா அந்த ஓரமா உட்கார்ந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம திங்கிற நாயி நீ எழுத போறியா ஏட்டையா இவர் சொந்த தாங்க முடியல எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்காருமா என்றா லாஜா அடிக்கடி ரூம் மாத்துறதுக்கு அவர்கிட்ட சொல்லி அவரின் ரூம் பாயா

எங்க பிரச்சனைகளை சொல்லி அமைச்சர்கிட்ட மனு கொடுக்காம இருந்தா நீங்க அதுக்குள்ள பிடிச்சு உள்ள தள்ளிட்டீங்க அமைச்சருக்கு கருப்பு கொடி காட்ட போறதால சொன்னாங்க நாங்க எங்க கருப்பு கொடி காட்டுறது இவரை தான் தூக்கி காட்டணும் நீங்க ரொம்ப சகப்பா சுமாரா நாங்க தான் இருந்தோம் எங்களை புடிச்சு உள்ள வச்சுட்டீங்களே எங்களை வெளியே திறந்து விடுங்க உங்க பிரச்சனையை சேர்த்து நாங்க சொல்றோம் அப்படியா கருப்பு கொடி காட்ட மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு தாராளமா வெளிய போங்க அண்ணே இவர் தானே போலீஸ் இல்லடா இதான்டா போலீஸ் அப்ப நம்ம ரெண்டு பேரும் கைதி அண்ணே

அப்போ ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா ஆமா அப்ப எங்களுக்கு வேலை தர முடியாது எடற கைய எடுற நாய இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை தலை வேற ஏயா இப்படி கடனுக்கு திண்ணே உடம்பு வளர்க்குறீங்களே உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல ஆமாண்டா இந்த ஊர்லயே இவர்தான் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு இதுல நாங்க கடனுக்கு சாப்பிட்டு தான் உடம்பு வளர்த்துட்டோம் சாப்பிட்டது போண்டாட்டி என்ன சொன்ன அது ஊசி போனது ஊசி போன போண்டாவா அந்த ஊசி போன போண்டாவ தின்னே அந்த நாய் பண்ணி மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்குதே நான் மட்டும் சாப்பிட்டா என்னைக்கு சாப்பிடலாம் என்ன சொன்ன ஐயோ நீ போலீஸ் ஒளியாம் பாரு அந்த பெருச்சாளி மண்டையில சுடு தண்ணி புடிச்சு ஊத்தியா அப்ப நான் வாசமா தம்பி வாங்க ஊருக்கு போயிட்டு இருக்கேன் தம்பி ஏங்க உங்களை அன்னைக்கு ஜெயில இருந்து விடுவிச்சேன் இல்லையா அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்கய்யா ஐயா அதுக்கு நீங்க ஏன் வத்தப்படுறீங்க

பாத்துக்கு வரேன் ஆமா நீங்க போங்க இவர் பெரிய ஜில்லா கரெக்டர் இவர் பாத்துக்கு வரேன் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்னா டேய் பண்ணி பேச்சுக்குனா எதை வேணாலும் பேசிரடா ஏ தம்பி இல்ல அவர் என்ன ஊமையா என்ன எடுக்கறதால நீ முந்திர மாதிரி முந்திர ஏ எங்களுக்கு வாய் இல்லையா இந்த பாரு வாயிலே ஊத்திடுவே அடா இப்ப எங்கடா انا கூடிட்டு போற இன்னைக்கு ஏகப்பட்ட வருமானம் வர போகுது எல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயமா தான் கூடிப் போறேன் சரி பொட்டிங்கையமா என்னங்க இப்ப கூடிப் போற நம்ம கறிக்கடை பாய்டா ஏ அந்த பாய் சங்கீதங்கத்துக்கு நம்ம ஊட்டுக்கு வர மாட்டாரா அவருக்கு வர நேரம் இல்லையா நம்ம போய் அங்க வாழ்த்து குடுத்தோம்னா அவரும் கறியை வித்த மாதிரியா இருக்கும் நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும் நான் வர நான் ஒரு கறி விற்றுவான் கறிக்கடைக்கெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டேன் அவர்ட நம்ம பணம் வாங்கிருக்கோம் சொல்லி கொடுக்கல அவர் அருவாளோட இங்க வந்துருவாரு எவ்வளவு வாங்கியிருக்கேன் ஐநூறு ரூபா அரு என்ன ரேஞ்சுல பாண்டு வாழை இது இந்த வாயை ஐநூறு ரூபாய்க்கு கறிக்கடைக்கார்கிட்ட கொண்டு போய் அறிவி வச்சுரும் புரியுதுல வாங்க ஆ ஆ ஆ அடே அடே குரு தேவராயும் வந்து உட்கார்ந்து வாசி பாய் சொல்லுங்க படத்தை ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கலாம் எங்க பாடுங்க சரி கரி சரி கரி சரி சரி கே நான் சொன்னது அந்த கறி இல்ல அடி வைத்தியில இருந்து வரமே அந்த கறி அந்த கறி இந்த கறி ஒண்ணு சொல்லுங்க சரி கறி அரை கிலோ கறி கொடுங்க கூடவே ஈரல் சேர்த்து போடுங்க ஆ சரி இத பாருங்க கொஞ்சம் இருங்க வியாபாரத்தை முடிச்சிட்டு வரேன் கேடா இந்த ஆளு இன்னைக்கு பூரா இந்த ஒரே ஆடை வச்சு வித்துட்டு இருக்கா அது வரைக்கும் நான் காத்துட்டு ነውா நல்லா இருக்குடா இப்பதான் ஒருத்தி வந்து அரை கிலோ கறி கொடுங்க பைன்னு கேக்குறா அடுத்து வந்து கால் கறி கேப்பா அதுக்கு அடுத்து கிட்னி கேப்பா அதுக்கு அடுத்து மூளை இருக்கான்னு கேட்பா

கறிக்க பொறுமையா இருக்க அவர் கூட கோரி வரணும் வேண்டாம் வேலை இல்லைன்னு முதலாளி கூட பாக்காம கண்ணத்துல அரைஞ்சல்ல அன்னைக்கு விட்டுட்டேன்னு பாத்தியா

மழுமை தலைவர் வந்தா உள்ள போட்டுருவீங்க இந்த ஜனநாயக நாட்டுல எங்களுக்கு சுதந்திரமா வாழ விட மாட்டீங்களா ஐயா ஏயா கள்ளச்சாராயங்க ஆச்சரவ கலப்பட செய்யறவன் எல்லாம் வெளிய விட்டுட்டு எங்களையா உள்ள முடிச்சு வைக்கிறீங்க எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன் கோவா பேசிக்கலாம் சார் சார் இவங்க இப்படித்தான் ஸ்டேஷன் கோவா பேசிக்கலாம் ஸ்டேஷன் கோவா பேசிக்கலாம் அங்க போனா நம்மளையும் பேச விடுறது இல்ல இவங்களும் வாயால் பேசுறது இல்ல ஆளுக்கு ஒரு கம்பெடுத்து விளையாண்டு விளையாண்டு விளையாண்டுறாங்கடா ஐயா ஏன் மேல எந்த தப்பும் இல்ல நான் எவ்வளவோ சொன்னேன் இவர் கேட்க மாட்டேன் கையால பாயிடுச்சு

அப்போ ரெண்டாவது இடம் அப்புனாலும் அதே தண்டனை தானா கோரே பரணும் பரணும் ஏ கொடுக்கா பிள்ளை சஞ்சய் ஜோசப் ஐயா நான் பாருங்கடா பஸ் வர போதே ரேடியா இருங்க குருவே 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 வணக்கம் வணக்கம் ஆசிர்வாதம் பண்ண குருவே குரு குடு

நாங்க மேடை ஏறி வாசிக்கிறோம் நீங்க உள்ள போய் வாசிக்கிறீங்க ஆக ரெண்டு ஒண்ணுதான் சொல்லுங்க பிஸியா இருக்கீங்க ஒரு கையில மல்லிகை பூ ஒரு கையில பிஸ்லேரி வாட்டில சுத்தமா இருக்கணும்ல அம்மா ஏற்கனவே ரொம்ப சுத்தம் இல்ல அந்த பாட்ட கொஞ்சம் பாடுங்க வேண்டாம் தொண்டை கட்டி போகுது கேப்பமே சரி பாடுங்க நின்னுக்கோரே கோரே இவன் திருந்தவே இல்லடா கையில கத்தி இருந்தா கொத்தி என் கையை எடுத்துருப்பான் நீ பாடு

அதை நம்மளுக்கில்லை வேற யாருக்காவது இருக்கும் நம்மளே ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம்ல டேய் சொன்னா கேளடா வாங்க டேய் சொன்னா கேளடா டேய் வேறடா வாங்க கண்ணப்பன் வணக்கம் காலையில இருந்து நிக்கிறோம்ல தெரியலையா நாங்க எலிச்சவங்கலாம் ஏய் வாங்க இங்க இல்ல நான் கேட்கறது வேற ஐயா நீங்க போய் ஜெயிலுக்கு போனீங்க நான் ஜெயிலுக்கு போல என்ன எங்க அப்பா தான் போறாரு அவர் செத்து போயிட்டாரு எனக்கு குடுக்குறாங்க பாத்தியாடா இவங்க அப்பனுக்கு இவன் கொல்லி கூட போட்டு மாட்டான் இவங்க அப்பன் செத்து இவனுக்கு நிலை வாங்கி குடுக்கறான் இவங்க அப்பனுக்கு ஆறு ரெடி இவனுக்கு வெண்டே கால் ரெடி டேய் காலையில இருந்து ஒன்னும் சாப்பிடல பசி தாங்க முடியல பாட ரெண்டு இட்லி சாப்பிட்டு வரலாம் இப்படி பசிய பாத்தீங்கன்னா அப்புறம் நம்ம பட்டாக்க முடியாது போங்க டேய் ஹேய் இதுக்கு வருதுடா ஓடி போயிட்டு வந்துறேன்டா

ஆத்து பாசனமா ஏரி பாசனமா ஏரி பாசனமா இருந்தா குழா வைக்கணுமே குழா வச்சு குடுப்பீங்களா குழா புட்டு வச்சு கொடுப்பீங்களா ஜெயிலுக்கு போறவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுப்பான்னு சொன்னாங்க நீங்க பலாண்டு கொடுக்கீங்களா வேற என்ன பழனிசாமி நானு தாங்க எந்த ஊரு இதே ஊர் தானு தாலுகா இதே தாலுகா தானு எந்த வருஷம் ஜெயிலுக்கு போனா போன மாசம் போன மாசம் எத்தனை நாள் ஒரே நாளுங்க சாயந்தரமா விட்டுட்டாங்க தம்பி சோங்கர போராட்டத்துல ஜெயிலுக்கு போன சாயலுக்கு மட்டும்தான் தான் நினை முடுக்குறோம்ப்பா உங்களை மாதிரி கேடி பசங்களுக்கு என்னப்பா அப்புறம் சீ படா நான் அப்பவே சொன்னேன் நமக்கு எல்லாம் நிலம் கிடைக்காதுன்னு இவ்வளவு பெரிய லைன்ல நிக்க வச்சு எனக்கு காலெல்லாம் வரைக்குது என்ன ஒழுங்கு போட்டியா சிக்கி டீ குடி குட்டியாடா அது மட்டுமா இந்த தேங்காய் தலை இந்த மாங்காய் தலை எங்க என்ன பேச்சு வாங்க வச்சுட்டியாடா இந்த மாதிரி இந்த பகையா தலையை என்ன அறையா அவன் இவன் பேசிருந்தா போலீஸ் கூப்பிட்டு உள்ள தள்ளிடுவேன் போயா சரி கோ கேட்ச்

சாணில விரை தான் ஒரு தமிழ் சினிமாவுல ஒரு போலீஸ் வந்து திருவிழா பிடிக்க போகுது வாசிப்ப ஒரு பரபரப்பு வேண்டாம் ஒரு தூதரப்பு வேண்டாம்